ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி ஆறாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். மின்னொத்த நுண்ணிடையாளைக் கொண்டு வீங்கிருள்வாய் எந்தன் வீதியோடே, பொன்னொத்த ஆடை குக்கூடலிட்டு போகின்ற போது நான் கண்டு நின்னேன். கண்ணுற்றவளை நீ கண்ணால் இட்டு கைவிழிக்கின்னதும் கண்டே நின்றேன். என்னுக்கு அவளை விட்டு இங்கு வந்தாய், இன்னம் அங்கே நடநம்பி நீயே. மின்னொத்த நுண்ணிடையாளை கொண்டு வீங்கிருள்வாய் எந்தன் வீதியோடே, பொன்னொத்த ஆடை குக்கூடல் இட்டு போகின்ற போது நான் கண்டு நின்னேன். கண்ணுற்றவளை நீ கண்ணால் இட்டு கைவிழிக்கின்னதும் கண்டே நின்னேன். என்னுக்கு அவளை விட்டு இங்கு வந்தாய், இன்னும் அங்கே நட நம்பி நீயே. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு பெண் இருக்கா, அவ அவள் வீதி வழியாக இன்னொரு பெண்ணோட கண்ணன் போகிறான். போகிற போது இவளை பார்த்து கையாட்டிட்டு கூட போகிறான். இப்போ திருப்பி இந்த பெண்ணுக்கிட்ட வந்திருக்கான். அந்த பெண் அந்த பெண் சொல்கிற, இங்கே எங்கே வந்தால் அவள்கிட்டயே போ, இங்கேருந்து நட நம்பி அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறான். இதுதான் பாசுரம். இதுதான் பொதுவான அர்த்தம். மின்னொத்த நுண்ணிடையாளை கொண்டு, மின்னல் போன்ற மெலிதான இடுப்பை உடைய பெண்ணை கூட்டின்னு போனான் கண்ணன். வீங்கிருள்வாய் எந்தன் வீதியோடே, ரொம்ப இருட்டாக இருக்கிற அந்த சாயங்கால பொழுத பொழுதுல என் வீட்டின் வழியாக சென்றாய். மின்னொத்த நுண்ணிடையாளை கொண்டு வீங்கிருள்வாய் எந்தன் வீதியோடே. இப்படி போனார். பொன்னொத்த ஆடை கூடலிட்டு, பொன்னொத்த ஆடைன்னா ஒரு மஞ்சள் கலரில் ஒரு ஆடை. அந்த காடை அந்த ஆடையை குக்கூடலிட்டுன்னா ரெண்டு பேரோட தலையும் மூடின்னு போகிறான் கண்ணன். குக்கூடலிட்டு முகத்தை மூடின்னு போகிறான், தலை தெரியாமல். குக்கூடலிட்டு போகின்ற போதும் நான் கண்டு கொண்டேன். நீங்கள் போன அந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியும், இப்போ நீ யாருன்னு எனக்கு இந்த உன்னையே எனக்கு தெரியும். அதான் அர்த்தம். பொன்னத்தாடை கூடலிட்டு போகின்ற போது நான் கண்டு நின்னேன். பார்த்தேன், என்ன நீ பார்த்துட்ட. கண்ணுற்றளவு கண்ணுற்றவளை நீ கண்ணால் இட்டு, நான் பார்த்தேன்னு தெரிஞ்ச உடனே நீ என்ன பார்த்த. கண்ணால் இட்டுனா புரிஞ்சுக்கோ, கண்ணால் சமிக்கை செய்து கை விழிக்கின்னதும் கண்டே நின்னேன். கையால் கை ஆட்டுறது, பை பாய் சொல்கிறது, ஹை சொல்கிறது, அது மாதிரி சத்தம் போடாமல் கை விழிக்கின்னதும் கண்டே நின்னேன். ஏன்னா அந்த பெண்ணுக்கு என்னோட நீ பேசுறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நீ வெறும் கை வெளிக்கின்னது, கையால் ஹாய் சொல்கிறது. கண்டே நின்னேன் என்னுக்கு அவளை விட்டு இங்கே வந்தாய். அவளை விட்டு எந்த காரியத்திற்காக நீ இப்போ இங்கே என்கிட்ட வந்திருக்க? இன்னம் அங்கே நட நம்பி நீயே. உடனே அவள்கிட்டயே உடனே போ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். என்னுக்கு அவளை விட்டு இங்கே வந்தாய் இன்னம் அங்கே நட நம்பி நீயே. திரும்பி போ அவகிட்ட அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? மின்னொத்த நுண்ணிட யாழை கொண்டு வீங்கிருள்வாய் எந்தன் வீதியோடே பொன்னொத்த ஆடை குக்கூடலிட்டு போகின்ற போது நான் கண்டு நின்னேன். கண்ணுற்றவளை நீ கண்ணால் இட்டு கை விழிக்கின்னதும் கண்டே நின்னேன். என்னுக்கு அவளை விட்டு இங்கு வந்தாய் இன்னும் அங்கே நட நம்பினியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.